Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆட்டுக்கால் பாயா. பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூட் ஆகுங்க. இன்றைக்கி சிம்பிளாக அதே டயத்தில் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. நம்ம கடையிலேயே சொல்லிட்டோம்னா நல்லா க்ளீன் பண்ணி வாட்டி அந்த இதெல்லாம் எடுத்துட்டு, கருகுனதெல்லாம் எடுத்துட்டு இது மாதிரி நம்ம கட் பண்ணி தருவாங்க. பா பாருங்கள். அதுக்கு மேலே ஒன்று ரெண்டு இருந்தால் நம்ம கத்தியை வச்சு சுரண்டி எடுத்துக்கிறணும். இப்போ நல்லா அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம அந்த ஆட்டுக்காலில் ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த சுட்ட வாடை வரும். அதனால நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சு இந்த காலில் ஊற்றி மூடி போட்டுறணும். மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஆறவும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதையும் நல்லா கழுவி எடுத்துக்கிறணும். இல்லாட்டி ஒரு ஸ்மெல் வரும், சில பேர்த்துக்கு பிடிக்காது. அதனால நல்லா இப்போ நான் கழுவி எடுத்துட்டேன். இதில் நல்லா ஒரு ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டுட்டு நல்லா பிணைஞ்சு வச்சுருவோம். அது ரொம்ப நல்லதுங்க. அந்த வாடகையிட எதுவும் தெரியாது. இப்போ நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நான் பிசைஞ்சு மூடி வச்சுட்டேன். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் தேங்காய் துருவல் முக்கால் கப்புக்கு எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் ஒரு அஞ்சாறு முந்திரி நான் வந்து கசகசா ஊற வச்சுருக்கேன் சுடுதண்ணியில். அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா பேஸ்ட்டாகவே அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுதாங்க நம்ம சேர்க்க போகிறோம் இது கூட. பாருங்கள், இப்போ குக்கரில் நம்ம இந்த கழுவி மஞ்சள் தடவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து காலை எடுத்து போட்டுக்கலாம். போட் கொஞ்சம் கொழுப்பும் கொடுத்துருந்தாங்க, அதையும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஒரு கப்பு வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு நல்லாயிருக்கும், அதை பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம் பொடியாக கட் பண்ணி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிருவோம். ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன் அது சேர்த்துக்கலாம். இப்போ மல்லி இலை அதையும் நம்ம கழுவிட்டு நறுக்கி போட்டுக்கலாம். தேவையான உப்பு, ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இந்த கால் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்பயும் சேர்க்க வேணாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்குருவோம். பாருங்கள், இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா மூடி போட்டு ஆவி வரவும் விசில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு ஏழு எட்டு விசில் விட்டுறலாம். அப்போத்தேன் அந்த காலில் இருக்க சதையெல்லாம் நல்லா வெந்து அப்படியே பிரிஞ்சு வரும், எண்ணெயாக வரும். பாருங்கள், நல்லா வெந்து போச்சு. இப்போ எடுத்து பார்த்தாவே தெரியும், அந்த எலும்பு தனியாக கறி தனியாக வரும். இப்போ குக்கர் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு நட்சத்திர சோம்பும் போட்டுட்டு சின்ன வெங்காயம் அதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குருவோம். ஒரு அரை ஸ்பூன் போட்டு அதையும் அந்த பச்சை வாடை போந்தட்டிக்கும் நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ நல்லா அதுவும் பச்சை வாடை போயிருச்சு. இப்போ கொஞ்சம் தக்காளி அதையும் போட்டுக்கலாம். போட்டு நான் சின்ன தக்காளி தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். அதுவும் கொஞ்சம் வதங்கட்டும் தக்காளி. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கால் ஆட்டுக்கால் வேக போட்டிருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இது கூட சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், இப்போ அரைச்ச பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட்டு அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா ஆட்டுக்கால் பாயா வந்து கம்ம கம்மன்னு இருக்கும். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கால் ஒடிஞ்சவங்க, கை ஒடிஞ்சவங்க, இந்த ஃப்ராக்சர் ஆனவங்களுக்கு நீங்கள் ஆட்டுக்கால் எடுத்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் அந்த எலும்பு கூடும், வலி தெரியாது. அது மாதிரி கொஞ்சம் நோஞ்ச குழந்தைகளுக்கும் நீங்கள் அடிக்கடி இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ உப்பு பார்த்தோம்னா உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஆட்டுக்கால் பாயாவுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டோம். இப்போ மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுறலாம். எப்பயுமே குக்கருக்கு ஆவி வரவும் நீங்கள் விசில் போடணும், அப்போத்தே நல்லது.
இப்போ அடுப்பை அமர்த்திட்டு அந்த ஆவியெல்லாம் போகவும் பாருங்கள் எப்படி ஆட்டுக்கால் பாயா வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே டயத்தில் சிம்பிளாகவும் நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இப்போ வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இட்லி, பூரி, சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோதேங்க. பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். நம்மளோட ஆட்டுக்கால் பாயா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.